வணக்கம்.
வணக்கம்.
யார் ஒருவர் வாங்கன்னு கையெழுத்து கும்பிடுறோமோ அவங்களுக்கு தான் அந்த வணக்கத்துடைய பெருமை.
ஆஹா, பெருமை அவங்கள தான் போய் சேரும்.
ஆமா.
ஆமா.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விகள்.
ஆ ஆ ஆ
64
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கிழவிய காணோம்.
கிழவி எல்லாமே வந்துட்டாங்களே.
இருக்காங்களா? 64 கல்வி ஞானம்.
கல்வி ஞானம், இது
சரிங்க.
கலை ஞானம் புட்சமே.
சரி சரி வெங்கட்ராமா.
ஏய், சொல்றது கேளு, போயிடாது.
தனியாக ஒரு பேர் இருக்கு.
அப்படி கல்வி ஞானங்கள் கற்ற
கற்று உணர்ந்த இந்த குரு பெரும் மகான்கள்லாம் இந்த சபையில நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா. திசை 4, திக்கு 8, திசை 4, திக்கு 8, 16 கோணங்கள்,
4 எது எது? 4 திக்குகள், கோணங்கள் 16 இருக்கிறது.
16 இருக்குது.
சரி சாமி,
இது இந்த முருகன் கோயில்ல அந்த சிலையை செஞ்சு வச்சுக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது.
எப்படி
முருகன் கோயில் அந்த சிலை இருக்குது.
16 கோணம் சிலையா?
ஆமா,
இது என்னடா வம்பா இருக்கு, செஞ்சவங்களுக்கே தெரியாதுன்னா எப்படி அது எந்த சாமி?
இதுக்குள்ள இந்த தேவதைகள் தான் இருக்குது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. பூஜை பண்ற பூஜாரி கூட தெரியாது.
அப்ப
அந்த கும்பாபிஷேகம் பண்ணால அந்த ஐயருக்கு மட்டும்தான் தெரியும்.
அவருக்கு மட்டும்தான் அந்த ரகசியமே தெரியுமா? எப்படி?
இந்த பலிபீடம் இருக்குதுல்ல, அந்த பலிபீடத்துல அத்தனை தேவர்களும் இருக்கிறாங்க.
ஆமா. ஓ, பலி பீடத்துல.
பலிபீடம் மயில் வாகனத்துக்கு பின்னாடி பலிபீடம் இருக்குதுல்ல, அந்த பலிபீடத்துக்கு கீழே ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா அடிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா
16 இருக்கு எண்ணி பேரு.
ஆமா இருக்குது.
அது 4 திசை.
ஆ ஆ
கிழக்கு திசையில யார் இருக்கிறா?
கிழக்கு திசையில பொட்டிக்காரர் இருக்காரு,
இல்ல, தேவேந்திரன் இருக்கிறான்.
தேவேந்திரன்.
ஆமா.
சரி, யாரு?
மேற்கு திசையில யார் இருக்கிறாங்க? வர்ண பகவான் இருக்கிறார்.
சரிங்க,
தெற்கு பக்கம் தெற்கு திசையில யார் இருக்கிறாங்க?
யாரு?
யம தர்மராஜா.
ஆ
அப்படி வடக்கு திசையில யார் இருக்கிறாங்க?
ஆ ஆஹா, இவங்க 4 பேரும் 4 திக்குல இருக்கிறாங்க.
குபேர தேவன். ஆமா ஆமா.
ஆ ஆ 8 திக்கென்றால்?
4 திசை 8 திக்கு. திக்கென்றால் நேரா கிழக்க.
ஆ ஆ யாரு?
கிழக்கு யார் இருக்கிறாங்க?
யம தர்மனா? யாரு சாமி இருக்கிறாங்க?
கிழக்கு இந்திரன் இருக்கிறார்.
இந்திரன் இருக்கிறார்.
கிழக்கு இருந்து அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம்,
ஆ கிழக்குல இருந்து அப்படி வர்றோம்.
ஒரு ரவுண்டு வர்றோம்.
சொல்லுங்க அடுத்தது.
அதே கிழக்க இந்திரன் இருக்கிறார்.
ஆ ஆமா.
அப்படியே கிழக்கையில் இருந்து அப்படியே தெற்கு கிழக்கு மூலையில அக்னி பகவான் இருக்கிறார்.
ஆ கிழமேற்கு மூலையில அக்னி பகவான் இருக்கு.
அக்னி பகவான் கிழமேற்கு மூலையில.
சரிங்க. ஆ
நீ வந்து மூளையை மாற்றி சொல்லக்கூடாது, ஏன்னு மட்டும் கேட்டீங்கன்னா கூட போதும், கஷால் பண்ணிவிடாது.
சரி சொல்லு. சரி சரி.
அதில் கிழக்க, கிழக்கிலிருந்து அப்படியே தெற்கு கிழக்கு மூலையில அக்னி மூலை, அக்னி மூலை, அதே அக்னி தேவன் இருக்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ
அப்படியே பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம், அப்படியே தெற்கு போயிருதுல்ல, யமதர்மன் இருக்கிறார்.
ஆ ஆமா. சரி.
தெற்குல இருந்து அப்படியே தென்மேற்கு இந்த மூலை, அப்படி இப்படி இந்த மூலை கன்னி மூலை.
ஆ ஆ ஆ
அப்படி அப்படியே பாத்தீங்கன்னா வர்ணதேவை மேற்கு மேற்கு வர்ணதேவர் இருக்கிறார்ல, அப்படியே பக்கத்தை பாத்தீங்கன்னா அப்படியே வாயு தேவர் இருப்பார்.
ஆ ஆமா சரி.
வாயு மூளை.
ஆ
அப்படியே வடக்கு குபேர் இருக்கிறார்.
ஆ
குபேர மூளைக்கு பக்கத்து மூளை சனி மூளை.
மொத்தத்துல எல்லா மூளையும் அந்த இடத்துல தான் இருக்குது.
அப்போ 4 திசைக்கு 4 பேர் இருக்கிறோம்.
ஆஹா.
8 திக்குக்கு 8 தேவர்கள் இருக்கிறாங்க.
அஷ்டதிக்கு பாலர்கள் என்று சொல்லக்கூடிய இருக்கிறாங்க.
8 திக்கு பாலர்கள் இருக்கிறாங்க.
ஆ அண்ணா கேட்டுங்க, என்ன சொல்றாங்க?
அப்போ இந்த பூமி, காத்து, நீரு, நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூதங்கள் 5.
ஆ ஆ ஆ ஆ சரி. என்னென்ன? நீரு, காத்து, நெருப்பு.
இல்ல இல்ல, பூமி முதல்ல, பூமி, காத்து, அப்புறம் நீரு, அப்புறம் நெருப்பு, அப்புறம் ஆகாயம்.
ஆ ஒண்ணு. ஆ ஆ ஆ ஆ இது அஞ்சையும் பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள் ஒன்று கூடினால்தான் ஒரு தாயின் வயிற்றிலே கருவு உருவாகும். ஒரு செடியில பூ பூக்கும், அந்த பூ காயாகும், பிஞ்சாகும், காயாகும், பழமாகும், அது மறுபடியும் முளைக்கும்.
ஓஹோ. அடே சாமி.
பஞ்சபூதம் அஞ்சினுடைய உதவி இல்லைன்னா இந்த மண்ணில ஒரே புல்லு கூட முளைக்காது.
ஆ ஓஹோ. அப்புறம் ஆ
ஆனா இந்த அண்ட பிரபஞ்சத்தை பூரா சாப்பிட்டு நான் அப்படியே படுத்திருந்தேன் ஆளா இலை மேல.
ஆ ஆ இது எல்லாம் நீங்க தின்னுபிட்டு படுத்துக்கிட்டு இருந்தீங்களா?
ஆதி நாராயணன். என் பேர் என்ன?
ஆ எத்தனை? ஆதியிலேயே நாராயணன்.
நாராயணன்.
ஆ ஆதி நாராயணன்.
என் பேர் என்ன? நாராயணன்.
ஆ
நாராயணன் சங்கு சக்கரம் கதாயுதம் 4 கரத்தோடு,
ஆ நாலு கையோட.
4 கையோட சங்கு சக்கரம் கதாயுதம், இப்படி 4 கரத்தோடு நான் ஆளா இளமையில குழந்தை வடிவத்திலே எல்லாம் சாப்பிட்டு படுத்தல.
ஆ ஆ ஆ ஆமா.
படுத்து தூங்கிவிட்டு ஒரு முழிச்சு பார்த்தேன், யாரும் இல்ல, எல்லாம் என் வகுத்துக்குள்ள இருக்கிறாங்க.
ஆ இருந்தவங்களெல்லாம் நீங்க தின்னுபிட்டீங்களா? அப்புறம் எப்படி இருப்பாங்க?
அப்போ என் தொப்புள் கொடி வழியாக ஒரு தாமரை உற்பத்தி பண்ணு.
ஆ உங்க
அந்த தாமரைக்குள்ள பிரமதேவனை உற்பத்தி பண்ணு.
ஆ
பிரமதேவனத்தில் 4 வேதத்தை கொடுத்தேன்.
ஆ
அன்ன பறவையா போய் முதல் அவதாரம் அன்ன பறவையா உருவம் மாறி 4 வேதத்தை கொடுத்தேன் பிரமகிட்ட.
ஆ ஆ சரிங்க.
அந்த அன்ன பறவைக்கு ஒரு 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 பெருமை உண்டு.
எப்படி?
தண்ணியில பாலை கலந்து விட்டா, பாலுக்குள்ள தண்ணி கலந்தா தெரியுமா தண்ணி இது பால் இதுன்னு?
அது பண்ண பாலுல தண்ணி ஊத்துனா ரெண்டு கலந்துக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு தெரியாது.
ஆனா அன்ன பறவைகிட்ட கொண்டு வச்சுன்னா பாலை மட்டும் குடிச்சு விட்டு தண்ணி அப்படியே வச்சிடும்.
இது என்னங்க கங்காச்சா இருக்குது?
அதுக்கு அப்படி ஒரு வரம் இருக்குது.
அடியாப்பா.
இரண்டாவதாக அயக்கரிவர் மூர்த்தி வடிவம் எடுத்து அவதாரம்.
ஆ ஆ ஆ யாரு
அயக்கிரிவர்னா யாரு? கற்றது கையளவு, கற்காதது உலகளவு, உற்ற கலைவாணி இன்னும் ஓதுகிறார். கலைவாணிக்கு வாத்தியார் யாரு?
யாருங்க?
அயக்கிரிய மூர்த்தி. அயக்கிரிவர் எப்படி இருப்பார்?
அவர் எப்படி?
குதிரை முகம், 4 கரத்தோடு மனித உடல்ல இருப்பார்.
ஓ, குதிரை மூஞ்சியோட நாலு கையோட மனுஷ மாதிரி இருப்பாரு.
அயக்கிரிய மூர்த்தி.
சரி.
வேதத்தை நான்கும் பிரமதேவன்கிட்ட ஒப்படைத்தேன்.
ஆ
அந்த வேதத்தை சொல்லிக் கொடுத்தேன்.
ஆ ஆ
அந்த வேதத்தை வைத்து இந்த அண்ட பிரபஞ்சத்தை படைத்து அதிலே உயிர் ஜீவன்களை படைத்தார்.
ஆ ஆ
யானை உருவத்திலே பெருசு, எறும்பு உருவத்திலே சின்னது.
ஆ
யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவன்களை பிரமதேவன் படைத்தார்.
அதோ உங்களுடைய தயவால.
ஆமா.
அப்புறம் ஆமா,
அப்படி படைத்தாரல்ல. ஆனால் ஒரு பிள்ளையை பெத்துக்கிட்டா போதுமா?
உள்ள பெத்துட்டா அதுக்கு பால் கொடுக்கணும்.
பாங்கா வளர்த்தணும்ல.
வாங்கணும், பால் கொடுத்து வளர்க்கணும்.
இதுக்கு உற்பத்தி காரணமாறு நான் தானே.
எப்படி
பிரம்மாவை நான் தானே படைச்சேன்.
அவரு?
பிரம்மதேவ 84 லட்சம் ஜீவன்களை படைத்தார்ல.
ஆமா.
இதை காக்கக்கூடிய கடவுள் நான். ஆனா படியளக்கும் கடவுள் சிவன், படைத்த கடவுள் பிரமன்.
பிரம்மதேவன் படைக்கிறது, சிவபெருமான் சாப்பாடு போடுறது, நீங்க கஷ்டம் இல்லாம காப்பாத்துறது.
காப்பாத்துறது.
இந்த மூணு பேத்துக்கு மூணு தொழில்.
ஆமா.
ஆஹா.
இப்பேற்பட்ட நாராயணன் நான் எப்பேற்பட்ட மனைவியை கல்யாணம் பண்ணணும் தெரியுமா?
கல்யாணம் ஆகி வச்சீங்களா?
என்ன அப்படி சொல்ற? எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதா?
நீ விட்ட மேய்ஞ்சு போடுவ. யாரு உங்க மனைவி பேர் என்னங்க?
ஏ, நீ ராமசாமியோட மோசமான ஆளு. அட மானம் முடிச்சதொரு தேவியால லட்சுமியா ஒரு தாலி தரித்ததொரு மனைவியால ஆதிலட்சுமியா
யாரு சாமி கல்யாணம் கட்டிக்கிட்டீங்க?
அன்னலட்சுமி.
அவர் கட்டிக்கிட்டார்.
என்ன என்ன உங்களுக்குள்ள ரகசியம்?
அண்ணலட்சுமி அவரு கட்டிக்கிட்டாரா?
அவரும் கட்டிட்டார்.
அவரு கட்டி.
மான்கனிலே பிறந்த மகாலட்சுமி.
உங்களுடைய மனைவியானவர் மகாலட்சுமி.
மகாலட்சுமி மகாலட்சுமியுடைய அருள் இருந்தாதான் அனைத்து செல்வங்களும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் வந்து சேரும்.
சரிங்க. மகாலட்சுமி உதவி எப்படி போய் சேருது, எப்படி வருது? யாரு சொல்லி கொண்டு போய் அவங்க பொண்டாட்டியை விடுறாங்க?
எந்த தேவாதி கிட்ட போய் எனக்கு வறுமைன்னு மடியேந்தி நிக்கிறாள ஒரு பொம்பளை, அந்த குடும்பத்துக்கு உடனே நான் அனுப்பிச்சு விடுவேன் என் வீட்டுக்காரிய.
யாரு வறுமையா இருக்கிறீங்களோ அவங்களுக்கு உன் பொண்டாட்டி அனுப்புவேன். இவங்க மூணு பேத்துக்கு ரொம்ப வறுமையா இருக்கும் போல.
இவங்களுக்கு அனுப்பலாமே.
இப்போ அப்படியே மகாலட்சுமி போன உடனே அங்க பூக்காத மரம் பூக்கும், காய்க்காத மரம் காய்க்கும்.
எங்க ஆஹா, நல்ல செல்வாக்கா இருக்குது.
அங்க என்ன பண்ணும்? செல்வாக்கா இருக்கும்.
சரி, ஆ, அடேப்பா, ஆ, சரி
அப்படி பட்டி பெருகும், வாழ்வான பொங்கும், அவருடைய குட்டி பெருகும், குறபான பொங்கும். ஆண் போன பக்கம் அரசு வட்டம் ஆளும், பெண் போன பக்கம் பெத்து பெருகும்.
சரி.
அவனுக்கு மக்கள் சம்பத்திற்கும், மன சம்பத்திற்கும், தானிய சம்பத்திற்கும், புத்திர சம்பத்திற்கும், இந்த பூமி சம்பத்திற்கும், உரம்பர சம்பத்திற்கும் எல்லாரும் போய் நின்னு நிக்காட்டி மச்சான் வந்துட்டாங்க, மச்சான் வந்துட்டாங்க, வாங்க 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 அப்படிம்பாங்க.
ஆ, ஏப்பா நல்லா செல்வாக்கு கொடுக்கும் பொண்டாட்டி.
யாருடைய அருளால?
யார் அருளாலே?
மகாலட்சுமியுடைய அருள் இருந்தா,
உங்க மனைவியுடைய தயவு இருந்தா.
என்னுடைய தேவியுடைய தயவு இருந்தா அப்படி வரவேற்புகளுக்கு அந்த மனசு இருக்கு.
சரி,
அவனுக்கு அகந்தன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்க, பணத்தை பெருசா நினைச்சுக்கிட்டு மக்களை மதிக்காத அகந்தை கொள்றானோ அவன்கிட்ட சண்டைக்கு போறதில்ல நான்.
ஆ, வேற என்ன செய்வீங்க?
ஏன்டா அப்படி பண்ற, இல்ல எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு புத்தி சொல்றாள் நான் இல்ல.
ஆ
எங்க வீட்டுக்காரி போனா அவனுக்கு செல்வாக்கு வந்துச்சு, இங்க வா அப்படின்னா எங்க வீட்டுக்காரி ஒடியாந்துருவான்.
ஆ ஆ,
எங்க வீட்டுக்காரி வந்த உடனே அங்க ஆடு செத்து போயிரும், மாடு செத்து போயிரும், தண்ணி இருக்காது. தண்ணி இல்லைன்னா பயிர் பச்சையெல்லாம் வேறு எடுத்து போயிரும். அவனுக்கு உண்ண உணவு கிடைக்காது. எங்க பச்சை இருக்குதோ அங்க புறப்பட்டுருவான் வேலைக்கு.
அப்பவும் பொண்டாட்டி கிட்டதான் எல்லாமே இருக்குது.
அப்ப கொடுப்பதும் எடுப்பதும் இறைவனுடைய செயல்.
ஆஹா, ஆ ஆ,
இப்படி இருக்க பத்மாசூரன் என்பவன் பம்பகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய அந்த பத்மாசூரன் ஏண்டா வரம் கேட்டான் கொடுத்துட்டாரு சிவன்.
சாமி சரிங்க, கேட்டாரு கொடுத்துட்டாரு.
வரம் ஏண்டா வரம் கொடுத்தவன் தலையிலேயே வெப்பம் ஆளா பறக்கிறான கைய.
ஏங்க எல்லாம் இப்ப காலம் அப்படிதாங்க. யாரு வளர்ந்துறாங்க அவங்க தலையில வச்சு சோதனை செய்யறது. இப்ப நாடு அப்படி கெட்டு போச்சு.
அவசரக்காரருக்கு புத்தி மட்டாகுமா?
ஆஹா,
அவசர அவசரமா சொம்ப எடுத்து தண்ணி மண்ணா அண்டாக்குள்ள கூட போதாதான். இந்தாண்ட டொயங்குமா, அந்தாண்ட டொயங்குமா, இந்தாண்ட டொயங்குமா, லவுக்குன்னு சொம்பு விட்டு மொள்ள முடியாதான். அவசரப்பட்டாவே ரத்த கொதிப்பு, ரத்தம் கொதிப்பான உடனே மூளை மழுங்கி போயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி சிவன் வரம் கொடுத்த ரகசியம் அவருக்கே தெரியல.
இல்ல என்ன நமக்கு பிரச்சனை வரப்போன்னு யோசிக்காம அவர் லவ் கூட கொடுத்துட்டாரு.
ஆமா, அப்போ கூப்பிடுறாரு, நாராயணா ஹரிஹரி நாராயணா ஆபத்தாண்டவா அநாத ரட்சகா அப்படி என்று.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ, சரிங்க.
இப்ப நான் புறப்பட்டுனேன்,
ஆ, கிளம்பிட்டீங்களா?
வேறையா போலாம்.
இந்நேரத்துக்கு பஸ் எது
அப்படித்தானே நேற்று எடப்பாடியில் போய் மாட்டிக்கிட்டேன். அதனால ஏய் நான் இப்ப எங்க போறேன்?
உலகத்திலேயே? ஆ, எங்க போறீங்க?
பஸ்ல போறாள்னு நினைக்கிறியா?
அதுதான், நீங்க எதுல எங்க போறீங்க?
நான் சங்கருடைய மீதில் ஏறி ஸ்ரீ கங்கையை நம்ம அரக்கன் கருடனே இந்த பரந்தாமையே.
சுவாமி, எது மேல ஏறி போறீங்க?
அரக்கனை கொல்றதுன்னா இப்படி சிவநாட்ட ஆண் உருவத்துல போனோம்னா எப்படி கொல்ல முடியும்?
ஆ, கொல்ல முடியாது. அவர் கடைசியில உன் தலையில வச்சாலும் வச்சு போடுவார்.
ஏமாந்தா வைப்பான் வா.
முன்ன எப்படி கொல்றது அவனை?
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்?
அதானே.
கல்லுக்கு உள்ளார இருக்கிற தேரைக்கும் உண்ண உணவு கொடுத்து உடுக்க உடை கொடுத்து அதை ஆரோக்கியத்து கொடுக்கிறாள் நானு.
ஆ, சரிங்க.
ஒரு தாயின் கருவுக்குள்ள இருக்கிற சிசுவுக்கும் உண்ண உணவு கொடுத்து அது மூச்சு விடுறதுக்கு சுவாசம் கொடுத்து அதை பிஞ்சில இருந்து முத்த விட்டு வளர விட்டு தாயின் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வர ஆளு நானு.
ஆ ஆ ஆ
ஏண்டா அவன் என் தலைமால பாப்பா, நீ வேடிக்கை பாப்ப.
அதானே. இல்ல,
இந்த உருவத்துல போறதில்ல.
வேற எந்த உருவத்துல போறீங்க?
மோகினி பொம்பளை.
மோகினியா? பொம்பளையா?
அரக்கன்னா மது குடிச்சவனும் மாமிசம் திங்கிறவனும் பொம்பளை கண்டா அவ்வளவு பேய் பிடிச்சவனாட்டம் அலையுவான்.
இந்த மது குடிச்சவன் மாதிரி கறி தின்னவங்க பொம்பளைங்க கண்டா அப்படியே அலையுவாங்களா?
ஆமா.
அதனால தப்பு இல்லை விடு.
இப்ப என்னுடைய 1008 அவதாரத்தில் ஓர் அவதாரமாக மோகினி அவதாரம் எடுத்து வருகிறேன் பாரு.
எதுங்க பார்க்கலாம்.